ஆதியாகம் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் ஒன்று முதல் பூமி எங்கும் ஒரே பாஷையும் ஒரே விதமான பேச்சும் இருந்தது ஜனங்கள் கிழக்கே இருந்து பிரயாணம் பண்ணுகையில் சினையார் தேசத்திலே சம கண்டு அங்கே கூடியிருந்தார்கள் அப்பொழுது அவர்கள் நாம் செங்கல் அறுத்து அதை நன்றாய் சுடுவோம் வாருங்கள் என்று ஒருவருக்கொருவர் பேசிக் கொண்டார்கள் கல்லுக்கு பதிலாக செங்கலும் சாந்திற்கு பதிலாக நீலக்கீழும் அவர்களுக்கு இருந்தது பின்னும் அவர்கள் நாம் பூமியின் மீதெங்கும் சிதறி போகாதபடிக்கு நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை அளவும் சிகரம் உள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி பேர் பேருண்டாக பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்லிக் கொண்டார்கள் மனுபுத்திரர் கட்டுகிற நகரத்தையும் கோபுரத்தையும் பார்க்கிறதற்கு கர்த்தர் இறங்கினார் அப்பொழுது கர்த்தர் இதோ ஜனங்கள் ஒரே கூட்டமாய் இருக்கிறார்கள் அவர்கள் அனைவருக்கும் ஒரே பாஷையும் இருக்கிறது அவர்கள் இதை செய்யத் தொடங்கினார்கள் இப்பொழுதும் தாங்கள் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபட மாட்டாது என்று இருக்கிறார்கள் நாம் இறங்கி போய் ஒருவர் பேசுவதை மற்றொருவர் அறியாதபடிக்கு அங்கே பாஷையை தாறுமாறாக்குவோம் என்றார் அப்படியே கத்தர் அவர்களை அவ்விடத்திலிருந்து பூமியின் மீதெங்கும் சிதறி போக பண்ணினார் அப்பொழுது நகரம் கட்டுகிறதை விட்டுவிட்டார்கள் பூமி எங்கும் வழங்கினை கர்த்த அவ்விடத்தில் தாறுமாறாக்கினார் அதன் பேர் பாபேல் கத்த அவர்களை அவ்விடத்திலிருந்து எங்கும் சிதறி போக பண்ணினார் வம்ச வரலாறு ஜலப்ரேயலும் உண்டான இரண்டு வருஷத்திற்கு பின்பு சேம் நூறு வயதான போது அர்பாக்சாத்தை பெற்றான் சேம் அர்பாக்ஷாத்தை பெற்ற பின் ஐநூறு வருஷம் ையும் முப்பத்தி ஐந்து வயதான போது சாலாவை பெற்றான் சாலாவை பெற்ற பின் அர்பாக்சா நானூற்று மூன்று வருஷம் உயிரோடு இருந்து குமாரரையும் குமார்த்திகளையும் பெற்றான் சாலா முப்பது வயதான போது ஏபேரை பெற்றான் ஏபேரை பெற்ற பின் சாலா நானூற்று மூன்று வரிசும் உயிரோடு இருந்து குமாரரையும் குமார்த்திகளையும் பெற்றான் ஏ பேர் முப்பத்தி நாலு வயதான போது பேலேக்கை பெற்றான் பேலேக்கை பெற்ற பின் ஏபேர் நானூற்று முப்பது வரிசும் உயிரோடு இருந்து குமாரரையும் குமார்த்திகளையும் பெற்றான் பேலேக்கு முப்பது வயதான போது ரெகுவை பெற்றான் ரெகுவை பெற்ற பின் பேலேக்கு இருநூற்று ஒன்பது வருஷம் உயிரோடு இருந்து குமாரரையும் குமார்த்திகளையும் பெற்றான் ரெகு முப்பத்தி இரண்டு வயதான போது சேருக்கை பெற்றான் சேருக்கை பெற்ற பின் ரெகு இருநூற்றி ஏழு வருஷம் உயிரோடு இருந்து குமாரரையும் குமார்த்திகளையும் பெற்றான் சேரைக்கு முப்பது வயதான போது நாகோரை பெற்றான் நாகோரை பெற்ற பின் சேரைக்கு இருநூறு வருஷம் இருந்து குமாரரையும் குமார்த்திகளையும் பெற்றான் நாகோர் இருபத்தி ஒன்பது வயதான போது தேராகை பெற்றான் தேராகை பெற்ற பின் நாகூர் நூற்று பத்தொன்பது வருஷம் உயிரோடு இருந்து குமாரரையும் குமார்த்திகளையும் பெற்றான் தேராகு எழுபது வயதான போது அபிராம் நாகூர் ஆரான் என்பவர்களை பெற்றான் தேராக்களுடைய வம்ச வரலாறு தேராகு அபிராம் நாகூர் ஆரான் என்பவைகளை ஆரான் தன் தகப்பனாகிய தேராகு மறிக்கும் முன்னே மறித்தான் அபிராமும் நாகோர் தங்களுக்கு பெண் கொண்டார்கள் அபிராமுடைய மனைவிக்கு சாரா என்று பேர் நாகோருடைய மனைவிக்கு மில்கால் என்று பேர் இவள் தகப்பன் சாராளுக்கு பிள்ளை இல்லை மலடியா இருந்தால் தேராகு தன் குமாரனாகிய அபிராமையும் ஆரானுடைய குமாரனும் தன் பேரனுமாயிருந்த லோத்தையும் தன் குமாரன் அபராமுடைய மனைவியாகிய தன் மருமகள் சாராயையும் அழைத்து கொண்டு அவர்களுடனே என்கின்ற பட்டணத்தை விட்டு கானான் தேசத்திற்கு போக புறப்பட்டான் அவர்கள் ஆரான் மட்டும் வந்தபோது அங்கே இருந்து விட்டார்கள் தேராகுடைய ஆயுஸ் நாட்கள் இருநூற்று ஐந்து வருஷம் தேராகு ஆரானிலே மறித்தான்